ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மொட்டுகள் எடுக்க வைக்கிறதுக்கான ஒரு வழிமுறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் மல்லிகை செடி தான். இந்த மல்லிகை செடியில் பார்த்தீங்கன்னா தெரியும், செடி வந்து நல்லா பசுமையாக இருக்குது. அதேமாதிரி மொட்டுகளும் ஒரு ஆவரேஜுக்கும் மேக்ஸிமமுக்கும் மீடியமாக இருக்குது. அதாவது ஆவரேஜுக்கும் மேக்ஸிமமுக்கும் நடுநிலையாக இருக்குது. இதில் வந்து மொட்டுகள் வந்து ஓரளவு ஒரு முக்கால்வாசியான கொப்புகளில் வந்து நல்லா எடுத்திருக்கு. ஒரு சில கொப்புகள் மட்டும் ரெட்டை இலையில் இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம்னு பார்க்கும்போது சல்ஃபர் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துக்கணும். கலந்து இது கூட நம்ம அடிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி கூடயோ இல்லைன்னா நுண்ணூட்டச்சத்து மருந்து கூடயோ சேர்த்து இதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுற வேண்டியது மல்லிகை செடிக்கு. எதனாலனா இந்த சல்ஃபர் நம்ம யூஸ் பண்ணுற மூலிமா இந்த சல்ஃபர் வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இப்படி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுற மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா கொப்புகள் வந்து அதிகப்படியான அளவு அடிக்கும். அதாவது எங்கெங்கெல்லாம் கொப்புகள் துளிர்க்கக்கூடிய மொழிகள் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையுமே மோரோவர் துளிர்கள் வந்து வெளியே வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். இப்படி அதிகமான கொப்புகள் வந்து தழுத்துச்சுனாலே மொட்டுகள் வந்து ஆப்வியஸ்லி அதிகமாகிரும். எதனாலனா மல்லிகைப்பூ பூக்கக்கூடிய சீசனில் வந்து தழுக்கக்கூடிய எல்லா கொப்புகள்லையுமே மொட்டுகள் எடுக்கும். அது அப்படி ஆகும்போது ஈல்டு வந்து அப்படியே ரெட்டிப்பாயிரும். என்ன சல்ஃபர் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா sulphur eighty percentage W P ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது. இந்த ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இதே எயிட்டி பர்சன்டேஜில் எந்த ஒரு பிராண்டில் இருந்துச்சுனாலும் வாங்கிக்கலாம். அதனால் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. டெக்னிக்கல் இன்க்ரீடியன்ட் மட்டும் கரெக்டாக சல்ஃபர் எயிட்டி பர்சன்டேஜ்னு பார்த்து வாங்கிக்கணும். இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்புறம் நம்ம போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.